பிரிவா மற்றதெல்லாம் எங்கடா? அங்கே இருக்கா? Okay okay okay. So இது வந்து கான் ஒன், KHAONUN, Khan one, பால்மாவு கலரில் இருக்குன்னு சொல்லுவேன்ல அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட சூப்பரான பிரைட் ஸ்பார்க் பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு டார்ட்டு. ஐயோ ஆரஞ்சு டார்ட்டு வேறு லெவல் அழகி, வேறு லெவல் அழகி ஆரஞ்சு டார்ட்டு. இங்கே பாருங்கள், பல்பு சைஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில். ஸோ ப்ரீவா தாங்க எடுத்து மாலலைங்க. ப்ரீவாவோட இது வேறு லெவலுங்க, எடுத்து மாலலை. ஏன்னா அந்த அழகி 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 பாருங்கள், எத்தனை 10ஆ 9ஆ 9 பெட்டல்ஸா? அப்பா மல்டிப்ளை. ஓ மொட்டை பிதுக்கிட்டு வருது இங்கே பாரு, சூப்பராக இருக்குது. இது பூத்தது எல்லாம் பூத்தது தான். இங்கே பாருங்கள், மொட்டை பாருங்கள், மொட்டை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொட்டு மொட்டு மொட்டு. இது ப்ரீவா வந்து இது செகண்ட் பேட்சுக்கு எடுத்துகிட்டு. இது என்னடாமா? சோஃபியா மிட்டி. ஓ சோஃபியா மிட்டி குண்டு. லுஹாங்கிங் என்னப்பா இத்தனை பெட்டல்ஸில் இருக்குது? pink octopus மாதிரி இது பார்த்திங்கன்னா red octopus. இது நம்ம இன்னும் கொடுக்கல சேலுக்கு, ஃப்யூச்சரில் கொடுப்போம். ஜானசி பாருங்கள்.